Hi friends, இன்றைக்கி நம்ம வெள்ளை பட்டாணி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பட்டாணியை நம்ம ஓவர் நைட் ஃபுல்லாக இது மாதிரி சோக் பண்ணிடணும். அந்த ஊற வச்ச பட்டாணியை ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து 5 விசில் வந்து வைக்கணும். ஸோ வச்சா நல்லா வெந்துடும். இதுக்கு தேவையான பொருள் வந்து 2 வெங்காயம், 3 தக்காளி. இன்றைக்கி நம்ம கிரைண்ட் பண்ணி தான் எல்லாத்தையும் நம்ம செய்ய போகிறோம். ஸோ 2 3மாவே கட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயத்தை வந்து இதில் ஊற்றி நல்லா அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அடுத்து இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். அடுத்து 3 தக்காளியை நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கதை அதையும் போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலா பவுடர் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இதுலேருந்து ஆயில் வந்து நல்லா செப்ரேட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஸோ இந்த வெள்ளை பட்டாணியில் வந்து அவ்வளோ விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இருக்குது. இல்லை வெயிட் லாஸ் உள்ளவங்க டெய்லி மார்னிங் வந்து ஒரு கப் அவிச்ச பட்டாணி எடுத்துக்கிட்டால் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பட்டாணியை அந்த தண்ணியோடையே அப்படியே ஊற்றிடலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு குவிக்காக 5 மினிட்ஸில் நம்ம ஈஸியாக இந்த கிரேவியை செஞ்சிடலாம். ஸோ அந்த தண்ணியோடு அப்படியே நம்ம ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் வேண்டாம். ஸோ நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். இதுவே நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ ஒரு நம்ம லிட்டு போட்டு மூடி 5 to 7 minutes நல்லா கொதிக்க விட்டோம்னா அதுலேருந்து ஆயில் வெளில வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு.
அதுலேருந்து ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். இதுக்கு தேவையான கொத்தமல்லியும் புதினா தழையும் போட்டு கிண்டி விட்டு இறக்கிடலாம். இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்டகாசமாக சூப்பராக பட்டாணி கிரேவி ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி நாங்கள் பூரியோட இதை நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையாக இருந்தது. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்போவாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.